So dear student. So did you, this is a demo class. Demo class அப்படின்றது என்ன? காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்றதான் டெமோ. இப்போ நீங்க TNPSC ப்ரிப்பேர் பண்றீங்க, ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த TNPSC எக்ஸாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ் யாரு கண்டக்ட் பண்றாங்க, எதுக்காக கண்டக்ட் பண்றாங்க, அதுக்கான அப்ரோச் என்ன, ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன? இந்த TNPSC எக்ஸாமை கண்டக்ட் பண்றவங்க தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா தமிழக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். இது UPSC இருக்கு. UPSC ன்றது மத்திய அரசு கண்டக்ட் பண்ணக்கூடிய ஒரு தேர்வு. ஸோ மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம். அப்போ இந்த எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் இதை ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாருங்க, நீங்க எக்ஸாம்ஸ் எழுதுவீங்க, நீங்க கிளியர் ஆகுறீங்க அப்படின்னும் போது நீங்க உங்களை என்ன பண்றாங்கன்னா உள்ளார எடுத்துக்கிறாங்க. பட் இந்த எக்ஸாம் யாரும் உங்க கூட போட்டி போடுறாங்க. இப்போ நீங்க group one or group two இது ரெண்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டிகிரியை முடிச்சவங்க, பதினெட்டு வயசு ஆகி ஒரு டிகிரியை முடிச்சவங்க, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசு இருக்கிறவங்க, பதினெட்டுல இருந்து நாற்பது வயசுல இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் இந்த எக்ஸாமுக்கு போட்டி போடுறாங்க. அப்போ இந்த எக்ஸாம் ஒரு ஓப்பன் காம்படிஷன் எக்ஸாம் அப்படின்னு தெரியுது. என்ன தெரியுது? இது நமக்கு ஓப்பன் காம்படிட்டிவ் எக்ஸாம். இந்த ஓப்பன் காம்படிட்டிவ் எக்ஸாம்னா என்ன? இப்போ ஸ்கூலு காலேஜ் இருக்கு. இந்த ஸ்கூலு காலேஜஸ்ல உங்களுக்குன்னு ஒரு சிலபஸ் வச்சிருப்பாங்க. அந்த சிலபஸை நீங்க படிப்பீங்க. சிலபஸை நீங்க படிச்சீங்க அப்படின்னா நீங்க எக்ஸாம் எழுதுவீங்க. எக்ஸாம்ல உங்க ஸ்கூல் உங்க கிளாஸ்ல ஒரு ஐம்பது பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த ஐம்பது பேர்ல நல்லா படிச்சவன் ஒரு பத்து பேர் இருக்கான், கொஞ்சம் சுமாரா படிச்சவன் ஒரு இருபது பேர் இருக்கான், மோசமா படிக்கிறவங்க ஒரு இருபது பேர் இருக்கான். அப்போ இந்த ஐம்பது பேர்ல நீங்க என்ன வரீங்க, நீங்க எங்க வரீங்கன்றத விஷயம். நல்லா படிச்சிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டென், சுமார்னா மிட் டுவெண்ட்டி, இல்ல மோசமா படிச்சிருக்கீங்கன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி.
ஆனா காம்படிட்டிவ் ஒரு எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் இங்க பிரச்சனையே என்ன அப்படின்னா, இது ஒரு போட்டி தேர்வா இங்க ரொம்ப ஹெவி காம்படிஷன் இருக்கும், அதி பயங்கரமான போட்டி இருக்கும். பதினெட்டு வயசுல இருந்து நாற்பது வயசு, நான் சும்மா சொல்றேன், பதினெட்டு டு நாற்பது வயசு ஒரு ரஃபா சொல்றேன். அப்ப பதினெட்டு டு நாற்பது வயசுல அதி தீவிரமா வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா வாழ்க்கை நினைச்சு, அப்போ நல்லா படிக்கிறவங்களுக்கும் அதி தீவிரமா படிக்கிறவங்களுக்கும் நுணுக்கமா படிக்கிறவங்களுக்கும் உசுரை கொடுக்கணும்னு சொல்லுவோம்ல, உசுரை கொடுத்து படிக்கலாம், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இங்க காம்படிஷன் நடக்குது. ஸோ அதனாலதான் இதுக்கு பேரு போட்டி தேர்வு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வது அப்படின்றது போர்க்களத்திற்கு தயார் செய்வது என்பது தான் போட்டித் தேர்வுக்கு நீங்க தயார் செய்வது. அப்படின்னா என்னன்னா, எப்படி இப்போ ஒரு வேரியர் இருக்காப்ல, ஒரு சோல்ஜர் இருக்கான், எப்படி போர் நடக்கிறதுக்கு முன்னாடி அவன் எப்படி தன்னை எக்யூப் பண்ணிப்பானோ, எப்படி தன்னை பிராக்டிஸ் பண்ணோம், அந்த மாதிரி உங்களை நீங்க பிராக்டிஸ் கொடுக்கணும். சொல்ல போனா உங்களை நீங்க வருத்தி படிக்கணும், பிடிச்சு படிக்கணும், பிடிச்சும் படிக்கணும், வருத்தியும் படிக்கணும். பிடிச்சும் படிச்சு வருத்தி படிக்கிறதுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் டெடிகேஷன் இருக்கணும். அதனாலதான் வருத்தி படிக்கணும்னு சொல்றாங்க, கொஞ்சம் தவம் மாதிரி படிக்கணும். ஓகே, அப்போ நமக்கு இந்த எக்ஸாமினேஷனுக்கு என்ன தேவைப்படுது, ஃபர்ஸ்ட் மைண்ட் செட்டே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, this exam is not the exam like other exams. உங்க ஸ்கூல்லயோ அல்லது காலேஜ்லயோ நீங்க படித்த எழுதுன எக்ஸாம் போல் இது இருக்காது அப்படின்றது தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். அப்போ ஒரு எக்ஸாம் உடைய டிமாண்ட் என்ன? சரிங்க சார், இன்னைக்கு நான் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும் சார், நான் எங்க இருந்து ஆரம்பிக்கணும், என்ன பண்ணணும்? நம்ம கிளாஸ்ல ஆன்லைன் கிளாஸ்ல நடத்துறது தனி, எங்க இருந்து சார் நான் ஆரம்பிக்கணும், வேர் I should start, இதுதான் ஃபர்ஸ்ட். என்னுடைய கிளாஸுக்கு டெய்லியும் வரும்பொழுது நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு நோட்டு பெண்ணு கையில வச்சுக்கணும். ஏன்னா ஆன்லைன் கிளாஸா இருந்தாலும் நான் எழுதி தான் நடத்துறேன். சப்போஸ் பிபிடி இருந்தா பிபிடியை ஷேர் பண்ணிடுவோம், இல்லைன்னா நான் எழுதி தான் நடத்துவேன். அதனால எப்பயுமே நீங்க உங்களுடைய நோட் அண்ட் பெண்ணோடு இருக்கிறதுன்றது உத்தமம். சரியா? இதை பாருங்க, நான் சொன்ன மாதிரி TNPSC எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. TNPSC ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு என்ன சார் தேவைப்படுது? ஒரு எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்றேன்னா என்ன தேவைப்படுது? நான் ஒரு நாலு அப்ரோச் எப்பயுமே சொல்லுவேன். நம்பர் ஒன், நியூஸ் பேப்பரை தான் ஆரம்பிக்கணும். நியூஸ் பேப்பர் லிங்க் நீங்க கேட்கலாம், இல்லையே சார் சிலபஸ்லாம் இப்ப நியூஸ் பேப்பர்லாம் குறைச்சிட்டாங்களே, நியூஸ் பேப்பர் படிக்க வேணாமே அப்படிலாம் கிடையாது. நீங்க எந்த ஒரு போட்டித் தேர்வை எடுத்துக்கிட்டீங்கனாலும் நியூஸ் பேப்பர் இல்லாம அந்த போட்டித் தேர்வு இருக்காது. பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? நியூஸ் பேப்பர்ல இருந்து தான் உங்களுக்கு ஸ்டாட்டிக் சப்ஜெக்ட்ல இருந்து கூட கொஸ்டின்ஸ் எடுப்பாங்க. அப்போ நியூஸ் பேப்பர் ரீடிங் நீங்க TNPSC க்கு படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நல்ல நாளிதழ். இப்போ பொதுவாகவே நான் இங்கிலீஷ்ல கூட படிக்க சொல்வேன். இப்போ ஹிந்து இருக்கு, இங்கிலீஷ்ல நேஷனல் நியூஸ். நியூஸ் பேப்பர்னாலும் நீங்க நியூஸ் பேப்பர்ல கண்மூடித்தனமா எல்லாத்தையும் படிக்கணும்னு அவசியமே கிடையாது. நியூஸ் பேப்பர் ரீடிங்னா தேசிய செய்திகள் அதிகமா நீங்க கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா நேஷனல் நியூஸ்க்கு importance and international, national and international, இது ரெண்டுத்துக்குமே நீங்க என்ன பண்ணணும்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் இது ரெண்டுத்துக்குமே importance. National and international importance, national and international நியூஸ்க்கு importance படிக்கணும். அதுதான் நம்பர் ஒன். அப்போ இதுக்கு நீங்க தி ஹிந்து இங்கிலீஷை யூஸ் பண்ணலாம். ஹிந்து இங்கிலீஷுக்கு அப்புறமா ஓகே தினமணி யூஸ் பண்ணலாம். அதிகமா வந்து பார்க்கும் பொழுது okay Dinamani news paper use பண்ணலாம். ஓகே தினமணி தினமணி வந்து பார்க்கும் பொழுது சில நல்ல செய்திகள் இருக்கும். அண்ட் நியூஸ் பேப்பர் படிக்கும் பொழுது கண்டிப்பா எடிட்டோரியல்ஸை படிக்கணும். எடிட்டோரியல்ஸை படிக்கணும். எடிட்டோரியல்ஸ் என்ன? தலையங்கத்தை படிக்கணும். பேப்பர் ரீடிங்ல மிக முக்கியமானது என்ன? தலையங்கம்னு சொல்லக்கூடிய எடிட்டோரியல்ஸை படிக்கணும். நீங்க எந்த அளவுக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சப்ஜெக்ட்ல கண்டென்ட் நீங்க ஸ்ட்ராங் ஆவீங்க. அப்ப நியூஸ் பேப்பரை சரிங்க சார் நான் படிக்கணும் ஒரு நாளைக்கு, பாருங்க சில பேர் நியூஸ் பேப்பரை அப்படியே சும்மா வச்சு பார்ப்பான், பார்க்கக்கூடாது. நியூஸ் பேப்பரை லேர்ன் பண்ணணும். நியூஸ் பேப்பருக்கு குறைஞ்சபட்சம் அதுல முக்கியமான டேர்ம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த டேர்ம்ஸ் எல்லாம் நீங்க ஒரு நோட் எடுத்து எழுதி வச்சுக்கணும். இப்ப நியூஸ் பேப்பர்ல ஒரு இப்ப நியூஸ் பேப்பர்ல எதை பேஸ் பண்ணி படிக்கணும், எதை சார் நான் நியூஸ் பேப்பர்ல படிக்கணும்? நியூஸ் பேப்பரை பொறுத்தவரைக்கும் TNPSC க்கு ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா டேட் மந்த் படிக்கணும். ஒரு ஸ்கீம் இருக்கு அப்படின்னா இந்த ஸ்கீமை இந்த மாசத்துல இந்த டேட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. இப்ப மிக முக்கியமா இப்போ எதனா ஒரு இப்போ முக்கியமா லீடர்ஸ் பத்தி படிக்கணும். அதிகமான தலைவர்கள் பத்தி கொடுப்பாங்க. ஓகேவா? பொலிட்டிக்கல் பார்ட்டிஸை பத்தி கொடுப்பாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ், ஏன்னா ஒரு வருஷம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோடைய சிம்பிள்லாம் கேட்டிருக்கான். முக்கியமா ஸ்போர்ட்ஸ் நியூஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். Sports news also awards.
முக்கியமா உங்ககிட்ட என்ன கேட்கறாங்க? ஸ்கீம்ஸையும் கேட்பாங்க. ஸ்கீம்ஸ் ஸ்கீம்ஸ்னா என்ன அப்படின்னா கவர்மெண்டோடைய ஓகே திட்டங்கள், நலத்திட்டங்கள், இதுதான் நியூஸ் பேப்பர்ல நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். பாயிண்ட் புரியுதா? அப்ப நியூஸ் பேப்பர் ரீடிங்க்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒன் ஹவராவது நியூஸ் பேப்பரை படிக்கணும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டும். ஒரு ஒன் ஹவர் படிக்கணும். போக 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 இதை கம்மி பண்ணலாம். பட் ஸ்டார்டிங்ல நீங்க காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா நியூஸ் பேப்பரை படிக்கணும், ஒரு மணி நேரம் படிக்கணும். சரி, செகண்ட் செகண்ட் என்ன அப்படின்னா நியூஸ் பேப்பருக்கு அப்புறமா எங்க போகலாம் சார்? ஸ்கூல் புக்ஸை படிக்கணும். நியூஸ் பேப்பருக்கு அப்புறமா என்ன படிக்கணும்? ஸ்கூல் புக்ஸுக்கு போங்க. ஸ்கூல் புக்ஸ் எப்ப இருந்து எந்த எந்த ஸ்கூல் புக்ஸ் நீங்க மேக்சிமம் நியூ புக்ஸ், சமச்சீர் புக்ஸ் இல்லையா? அதாவது சமச்சீர் புக்ஸ் அப்படின்னா நியூ ஸ்கூல் புக்ஸ் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கணும். இது உங்களுக்கு நியூ ஸ்கூல் புக்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்டோடைய அப்டேட்டட் நியூ ஸ்கூல் புக்ஸை நீங்க சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த நியூ ஸ்கூல் புக்ஸை நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஓகே, உங்களுக்கு நாம மந்த்லி டார்கெட் அப்படின்றத கொடுக்கணும். ஓகே, நம்ம கோர்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு இந்த மந்த்ல என்ன டார்கெட் முடிக்கணும், நியூஸ் பேப்பர் எதை படிக்கணும், ஸ்கூல் புக்ஸை எங்கிருந்து எதை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு மந்த்லி டார்கெட் அப்படின்றது. ஸோ அந்த மந்த்லி டார்கெட்டை வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா படிக்கணும். ஸ்கூல் புக்ஸை படிக்கணும். ஸ்கூல் புக்ஸை தயவு செஞ்சு வாங்கி வச்சுக்கோங்க. சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும். முக்கியமா ஸ்கூல் புக்ஸ்ல இருந்தா உங்களுக்கு மேக்ஸ் கேட்பான். மேக்ஸ்ல இருந்து உங்களுக்கு history, geography, economy, polity, okay, environment, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலபஸ்ல இருக்கக்கூடிய இதெல்லாம் ஸ்கூல் புக்ஸ்ல இருந்து தான் கேட்போம். ஓகே, அப்போ ஹிஸ்டரி, ஜாகிரபி அண்ட் சயின்ஸ் கிட்டத்தட்ட ஓகே சயின்ஸ் உங்களுடைய எக்ஸாம் சிலபஸ்ல கொடுத்துருக்கிறத எல்லாமே ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கு. அப்போ ஸ்கூல் புக்ஸை படிக்கணும். நம்ம பிரதர் மென்டர்ல எந்த ஸ்கூல் புக்ஸ் எங்க இருந்து ரெஃபர் பண்ணணுன்றதை நாம கொடுத்துருவோம். அதை நான் உங்களுக்கு நான் இன்னைக்கு கொடுத்துருவேன். ஓகே, ஃபர்ஸ்ட் மந்த் என்ன படிக்கணும், செகண்ட் மந்த் என்ன படிக்கணும் அப்படின்றத கொடுத்துருவோம். தேர்ட் என்ன பண்ணணும், தேர்ட் ஃபோக்கஸ் என்னன்னா, ஓகே இதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, சிலபஸை மனப்பாடம் பண்ணணும். சிலபஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். நான் பொதுவாகவே சொல்றேன், இப்போ போட்டித் தேர்வுகளுக்கு நீங்க தயார் செய்றீங்க அப்படின்னும் போது சிலபஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சிலபஸ் என்ன பண்ணணும், சிலபஸை முதல்ல சிலபஸை போய் பிரிண்ட் எடுத்துக்கணும், டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கணும். Download and print. Print எடுத்தது மட்டும் இல்லாம சிலபஸை மெமரைஸ் பண்ணணும். மெமரைசேஷன், மெமரைஸ். அது Group 1 சிலபஸா இருந்தாலும் சரி, Group 2 சிலபஸா இருந்தாலும் சரி, Group 4 சிலபஸா இருந்தாலும் சரி, அது ப்ரிலிம்ஸா இருந்தாலும் சரி, மெயின்ஸா இருந்தாலும் சரி, அது ஒரு வாரம் ஆனாலும் சரி, சிலபஸை மனப்பாடம் பண்றதுக்கு ஒன் வீக் ஆகுது சார், பரவாயில்ல, மனப்பாடம் பண்ணிடுங்க.
சிலபஸ் ஏன் இம்பார்ட்டன்ட்னா, சிலபஸ் தெரியாம நீ வந்து இப்போ ஒரு ஒரு புக் இருக்கு, ஒரு புக்ல இப்போ என்ன பண்றாங்கன்னா, இப்போ உலக போரை பத்தி டீப்பா கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க ஸ்கூல் புக்ஸ்ல. அந்த உலக போருன்ற டாபிக் உங்க சிலபஸ்ல இருக்கான்னு தெரியும். உலக போருன்ற டாபிக் சிலபஸ்ல இல்லாத பட்சத்துல அதை பத்தி ஏன் படிக்கணும்? அப்ப சிலபஸை எந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பண்றியோ, சிலபஸை எந்த அளவுக்கு மைண்ட்ல ஏத்துறியோ அந்த அளவுக்கு எது படிக்கணும் எது படிக்க கூடாதுன்றதுல நீங்க தெரிஞ்சுக்கணும். பாயிண்ட் புரியுதா புரியலையா? மூன்றாவது சிலபஸ். நான்காவது என்ன அப்படின்னா, நான்காவது தான் ஒரு T N P S C எக்ஸாமுக்கு ஓகே நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை எப்பயுமே ரிவிஷன் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருடைய புக்லெட்டு கூட நீங்க வச்சுக்கணும். இது நாலுமே இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லாம எந்த எக்ஸாமுக்கும் இதுதான் உதவும். First news paper, second school books, third syllabus memorise பண்ணு, ஃபோர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை தொடர்ந்து ஒர்க் அவுட் பண்ணணும். இதை ஒரு ப்ராக்டிஸா வச்சுக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு என்ன நடக்கும், ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் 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 கொஞ்சமா நீங்க எக்ஸாம் நோக்கி போவீங்க. புரியுதா தம்பி? புரியுதா கதிர்?
Yes sir.
ம் புரியுதா? நான் சொல்றதை அப்படியே நோட் பண்ணி வச்சு.
புரியுதுங்க சார். ஆ ஓகேங்க சார்.
இப்போ அடுத்தது என்னன்னா, இப்ப கதிருக்கு எவ்வளவு நேரம் டைம் இருக்கு, உங்களால எவ்வளவு நேரம் படிக்க முடியும் ஒரு நாளைக்கு?
Six to eight hours sir.
Very good. இப்போ கதிருக்கு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ். ம் இப்போ நான் என்ன சொல்றேன்னா அதே தான் நானும் சொல்ல வரேன். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும், சரியா? இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். எட்டு மணி நேரம் தூங்குறேன், எயிட் ஹவர்ஸ் ஸ்லீப். எட்டு மணி நேரம் நீ வேலைக்கு போறியோ இல்லைன்னா யூடியூப் பாக்குற, ஷார்ட்ஸ் பாக்குறேன்னு வச்சுக்கோ. ம் ஃபார் your life எட்டு மணி நேரம் நீ எப்படியா இருந்தாலும் கம்பல்சரி எட்டு மணி நேரம் நீ படிச்சுதான் ஆகணும். இந்த எட்டு மணி நேரம்ன்றது தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ போடுற இன்வெஸ்ட்மெண்ட். என்னது நீ போடுற இன்வெஸ்ட்மெண்ட் தான் இந்த எட்டு மணி நேரம். அப்ப இந்த எட்டு மணி நேரத்தை நான் சொன்னேன் இல்லையா, எப்படி சார் இப்போ ஒரு நாளைக்கு நான் சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் நான் எப்பயுமே நான் சொன்னேன் இல்லையா, நம்ம இன்ஸ்டியூட்ல ஸ்டடி பிளான் கொடுத்துருவோம். இந்த எட்டு மணி நேரத்துக்கு இந்த இது படிக்கணும் நம்ம சொல்லிடுவோம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் நான் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயம் சொல்றேன், என்ன அப்படின்னா, எப்ப நீ எது வேணாலும் பண்ணு. ஓகே, இல்ல சார் இன்னைக்கு என்னால ஆறு மணி நேரம் தான் படிக்க முடியும் எப்பயுமே சொல்லுவாங்க. ஓகே, பிளானிங், அதாவது எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் முதல்ல அதை பத்தி கனவு காணணும், விஷயம் கனவு காண்டுட்டு அதை நோக்கி போகணும். டிட்டர்மினேஷன், டிட்டர்மினேஷன் அந்த கனவுல நீ எவ்வளவு உறுதியா இருக்கிறன்றது. லாஸ்டா உன்னுடைய கனவு நோக்கி நீ போற எக்ஸிகியூஷன். எக்ஸிகியூஷன் தான் செயல் வடிவம் கொடுக்குறது.
டிட்டர்மினேஷன் அப்படின்றது உன்னுடைய மன உறுதியை குறிக்கும். விஷன் அப்படின்றது உன்னுடைய கனவை குறிக்கும். நீ லைஃப்ல எது பண்ணனாலும் இது மூணுத்தையும் ஸ்ட்ராங்கா இருக்கும். சூப்பரா சொல்ல போனா உனக்கு அரசு வேலை வேணும்னா நீ இப்படி பிடிக்க கூடாது, இப்படி பிடிக்கணும். இப்படி பிடிச்சா இப்படி கூட எதனா பிரச்சனை போயிடும், இப்படி பிடிக்கும். அப்போ அதைத்தான் டிட்டர்மினேஷன் சொல்றாங்க. அப்போ நான் சிம்பிளா சொல்றேன் இல்லையா, விஷன், டிட்டர்மினேஷன், எக்ஸிகியூஷன். ஒரு போட்டித் தேர்வுக்கு தயார் பண்றவங்களுக்கு மிக முக்கியமா தேவைப்படுறது இது. லுக், இந்த காலகட்டத்துல உன்னுடைய டார்கெட் வச்சுக்கணும். நான் அடுத்த ஒன் இயர்ல, ஏன்னா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்தாச்சு இல்லையா, இந்த வருஷத்துல Group 1 வருது, இதே வருஷத்துல Group 1 எக்ஸாம்ஸ் வருது, Group 2 வருது, Group 4 வருது. சார் இது மூணுத்துலயும் நான் இதெல்லாம் ஒன்று போயிடுவேன், அல்லது நான் மூணுத்துலயுமே போவேன். என்கிட்ட இப்ப கையில அஞ்சு மாசம். அப்ப இந்த அஞ்சு மாசம் என்ன பண்ணணும்? இந்த அஞ்சு மாசம் மேக்சிமம் உங்களுக்கு டைம் தான் மணி, டைம் தான் மணி. யாருன்னா உங்ககிட்ட தம்பி ஒரு பத்தாயிரம் ரூபாய் தரம்பா, எதுவுமே பண்ணாம இருப்பாருன்னா நீ ஒரு இருபதாயிரம் தர என்னை விட்டு போயிடுன்னு சொல்லு. Time is equal to money. எவ்வளவு டைம் சேவ் பண்ண முடியுமோ அவ்வளவு டைமையும் சேவ் பண்ணி எதுக்கு யூஸ் பண்ணணும்னா உன்னுடைய ப்ரிப்பரேஷன். ஏன்னா நம்ம நிறைய படிக்க வேண்டியதா இருக்கு. அப்போ ப்ரிப்பரேஷனுக்கு ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண போறேன். Come out of negative peoples. ரெண்டாவது come out of negative peoples. உன்னால ஓகே ஆயிரம் காரணம் உங்ககிட்ட ஆயிரம் காரணம் உங்ககிட்ட சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. ஓகே, இதால உன்னால இந்த காரணத்தால உன்னால முடியாதுன்னு சொல்றாங்க சொல்றாங்கன்னா ஆயிரம் காரணம் சொல்லி உன்னால முடியாதுன்னு சொல்றாங்கன்னா நீ லட்சம் காரணம் சொல்லி என்னால முடியும்னு சொல்ற, அது நடக்கும். பாயிண்ட் புரியுதா? ஆயிரம் காரணம் சொல்லி உன்னால முடியாதுன்னு சொல்றாங்கன்னா நீ லட்சம் காரணம் சொல்லி இல்லை என்னால முடியும்னு சொல்லு. அப்போ அந்த ஸ்பிரிட்னு சொல்றேன். ஸோ இதுக்கு பேர் தான் என்னன்னா warrior spirit. Warrior spirit warrior ஸ்பிரிட்னா என்ன? ஒரு போர் வீரனுக்கு எந்த அளவுக்கு மனோதிடம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு மனோதிடம் இருக்கணும். விழலாம், அப்படியே படுத்துடக்கூடாது, அப்படியே அழிஞ்சிடக்கூடாது, எழுந்து மீண்டு வரணும். விழறது ஈஸி தான், வீழ்வது எளிதுதான், பட் மீள்வது கடினம். ஆனா மீண்டு வருவதுன்றது அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்போ இந்த டைம் பீரியட்ல, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் டைம் பீரியட்ல சில டைம்ல நம்ம தப்பான ஃபீல்டுக்கு வந்துட்டோமோன்னு தோணலாம். சில டைம் பீரியட்ல சுத்தி இருக்கிறவங்க நம்மளுடைய சப்போர்ட்டுக்கு இல்லையே அப்படின்னு தோணும். சில காலகட்டத்துல உங்களுக்கு பினான்சியல் இஷ்யூஸ் வரலாம், காசு இல்லாம இருக்கலாம், நமக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களே, எமோஷனல் சப்போர்ட் இல்லையே, நமக்கு மாரல் சப்போர்ட் இல்லையேன்னு நீ எதிர்பார்க்கலாம். ஏன் சில சமயத்துல லக்கும் நமக்கு இல்லை, ஆண்டவனே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு நீ நினைச்சாலுமே தெய்வத்தான் ஆகாது எனும் முயற்சித்தன் மெய் வருத்த கூலி தருங்கிறாரு வந்து. எதுவுமே உனக்கு செட் ஆகல, ஏன் கடவுளே உன்னை கைவிட்டுச்சுனாலும் உனக்கு என்ன தேவை? இந்த திருக்குறளை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கோ. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அதனால கண்டிப்பா முயற்சி பிளஸ் பயிற்சி. முயற்சி நீ பண்ணணும், பயிற்சி நாங்க கொடுக்குறோம். ஓகேவா? பயிற்சி நீ பிரதர் மென்டர்ல எடுத்துக்கிற. இது ரெண்டுமே இருந்தா வாழ்க்கையில முயற்சி. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு இது ரெண்டு தான் முக்கியம், முயற்சியும் பயிற்சியும். பாயிண்ட் புரியுதா வெங்கடே? அப்போ this is the this is the point.
Yes sir.
அப்போ மைண்ட் மைண்ட் செட்டை வச்சுக்கிறேன். ஓகேவா? மூணாவது என்ன சார் பண்ணணும்? இந்த எட்டு மணி நேரத்துல சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ்ல நீ ப்ராப்பரா ஷெட்யூல் பண்ணி டெய்லியும் படிக்கணும். ஓகே, படிச்சுக்க. எப்படி சார் படிக்கணும் நல்லா புரிஞ்சுக்க. காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்கன்னா, கொஷின்ஸ் இப்போ உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்டேட்டட் சிலபஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும். ப்ரிலிம்ஸை வந்து இப்போ டோட்டலாக இப்போ யூனிட் எத்தனை யூனிட்டா, ஒரு ஆறு மேஜர் யூனிட்டா வச்சிருக்கான். Group 1 நீ எடுத்துக்கிறேன்னா குரூப் ஒன்ல இரநூறு கேள்வி, இருநூறு கேள்வினா நூத்தி எழுபத்தஞ்சு பிளஸ் இருபத்தஞ்சு கேள்வி. நூத்தி எழுபத்தஞ்சு கேள்வின்றது ஜெனரல் ஸ்டடிஸ், இருபத்தஞ்சு கேள்வின்றது ஆப்டிடியூட், அதாவது மேக்ஸ். இந்த நூத்தி எழுபத்தஞ்சு கேள்வியில எப்படி பிரிக்கிறான்னா சயின்ஸ் வருது, இதுல பத்து கேள்வி தரான். ரெண்டாவது சயின்ஸுக்கு அப்புறமா ஹிஸ்டரி, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஹிஸ்டரி பிளஸ் ஐஎன்எம் அப்படின்னு சொல்லுவாங்க, Indian national movement, history and culture of India, Indian national movement plus Tamil, Tamil culture. ஹிஸ்டரிக்கு மட்டும் எத்தனை கேள்வி கொடுக்குறான்னா அறுபத்தஞ்சு கேள்வி வருது. ஹிஸ்டரியில மட்டும் அறுபத்தஞ்சு கேள்வி வருது. மூன்றாவது இந்தியன் பாலிட்டி ஐம்பது கேள்வி வருது. இந்தியன் பாலிட்டி ஐம்பது கேள்வி. நான்காவது ஓகேவா, economics and development administration, P D M சொல்லுவாங்க, இதுல ஒரு ஐம்பது கேள்வி. இந்த பாரு, அறுபத்தஞ்சு, நூத்தி அறுபத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, இதுலயே வந்துச்சா உனக்கு? ம் பாயிண்ட் வருதா? பாயிண்ட் புரியுதா புரியலையா? நூத்தி எழுபத்தஞ்சு கேள்வியில ம் இதுலயே மேக்சிமம் கவர் ஆயிடுது. இதுல என்ன ஜாகிரபி இருக்கு. ஓகே, ஜாகிரபி வந்து பார்க்கும்போது இதுல போட்டு வச்சிருக்கோம். ஓகே, சயின்ஸ் அண்ட் ஜாகிரபி தான் வரும். அப்போ கிட்டத்தட்ட இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் தமிழ் கல்ச்சர்லயே உனக்கு அறுபது அறுபத்தஞ்சு கேள்வி கிட்ட வரும்.
அப்போ எதை நீ ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும்? History, geography, polity, economics. Science கூட பத்து மார்க் தான் வருது. இந்த current affairs part, current affairs பார்ட்னா என்ன? அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ ஸ்கீம்ஸ்லாம் இருக்குன்னா அதெல்லாம் இதுல சேர்த்து கேட்டுருவோம். எக்கனாமிக்ஸ்ல இப்போ பாலிட்டியில இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நியூஸ் பேப்பர்ல இப்போ ஒரு கட்சி, இப்போ மகாராஷ்டிரால சிவசேனா கட்சி ஆட்சி அமைச்சது நியூஸ் பேப்பர்ல படிக்கிறோம்னா சிவசேனா கட்சி அதோடைய சிம்பிள் என்னன்னு கேட்போம். நியூஸ் பேப்பர்ல இருந்து கேள்வி கேட்க போறோம் தான். ஓகே, அப்போ இந்தியன் பாலிட்டியில அது வருது. இப்போ ஜனவரி மாசம் வந்து பார்க்கும் பொழுது ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி, ஓகே, என்ஆர்ஐ டே அப்படின்னு செலிப்ரேட் பண்றாங்க, நான் ரெசிடென்ஷியல் இந்தியன் டே. இது நியூஸ் பேப்பர்ல வருது. இதுக்கு பேரு பிரவசி பாரதிய திவாஸ். பிரவசி பாரதிய திவாஸ், பிரவசி பாரதிய திவாஸ். இந்த பிரவசி பாரதிய திவாஸ்ன்றது என்ன அப்படின்னா, மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்தாருன்னு நியூஸ் பேப்பர்ல கொடுக்கும். அப்போ அவர் எப்ப சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்தாரோ அதை பிரவசி பாரதிய திவாஸ். காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள், யூத் டே விவேகானந்தருடைய பிறந்த நாள். பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? ஓகே, அப்போ இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ல எது வருதோ அதெல்லாம் சிலபஸ்ல கேட்கும். அப்போ நமக்கு என்ன முக்கியம் அப்படின்னா, இப்போ இந்த நூத்தி எழுபத்தஞ்சு கேள்வி பிளஸ் மேக்ஸ்ல இருபத்தஞ்சு கேள்வி குரூப் ஒன்னுக்கு, பிலிம்ஸுக்கு, மெயின்ஸுக்கு அது தனி சாப்டர் ஆச்சு. அப்போ இந்த நூத்தி இருபத்தஞ்சுல ஃபோக்கஸ் பண்ணி பாரு, history, Indian national movement, Tamil culture, Indian polity, economics and development administration. அப்போ இதுக்கு நீ ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன பண்ணணும்? இதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ டெய்லியுமே நியூஸ் பேப்பர் தவிர்த்து உன்னுடைய எஜெண்டால என்ன இருக்கணும்னா கண்டிப்பா பாலிட்டி கொஞ்சம் படிச்சாகணும், ஹிஸ்டரி, தமிழ் கல்ச்சர் படிச்சாகணும். இதை டெய்லியுமே ஒரு நாலு மணி நேரமாவது ஹிஸ்டரி, தமிழ் கல்ச்சர், பாலிட்டின்னு படிக்க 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 தான் உனக்கு சப்ஜெக்ட்ல ஸ்ட்ராங் ஆகும். இது ப்ரிலிம்ஸுக்கு நல்லா புரிஞ்சுக்கோ. Group 1 Group 2 உடைய ப்ரிலிம்ஸ் சேம் தான். Group two and group one உடைய மெயின்ஸ் தான் வேற வேற. இப்போ குரூப் ஒன்ல இப்போ உனக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்போ குரூப் ஒன்ல உனக்கு என்ன இருக்கு அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப் இருக்கு. டிஸ்கிரிப்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் இருக்கு. டிஸ்கிரிப்டிவ் டைப்னா டீடைல்டு ஆன்சர் ரைட்டிங். நீ ஸ்கூல்ல எழுதுற மாதிரி டீடைல்டு ஆன்சர்ஸ் இதை கொடுக்குறாங்க. இது எல்லாமே உங்க சிலபஸ்ல நீ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோ. இதே மாதிரி Group 2 இருக்கு இல்லையா, குரூப் டூலயும் டிஸ்கிரிப்டிவ் குரூப் குரூப் டூலயும் இன்டர்வியூ போஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு என்ன அப்படின்னா இதே டிஸ்கிரிப்டிவ் டைப் இருக்கு. ஆனா குரூப் டூ ஏ ஒன்று இருக்கு. இந்த குரூப் டூ ஏக்கு ஸ்ட்ரெயிட்டா நான் இன்டர்வியூ போஸ்ட். இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்ல உனக்கு டிஸ்கிரிப்டிவ் இருக்காது. ஓகே, உனக்கு அப்ஜெக்டிவ் டைப், ஓஎம்ஆர் ஷீட் மாதிரி அப்ஜெக்டிவ் டைப்.
ஆனா Group two பொறுத்த வரைக்கும் உனக்கு எக்ஸாம் ப்ரிலிமினரி பேட்டர்ன் வந்து பார்க்கும்பொழுது உனக்கு எக்ஸ்ட்ரா உனக்கு ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படின்னு கொடுத்தாங்க. அப்போ ஒவ்வொரு எக்ஸாமினேஷனுக்கும் பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது. ஆனா புக்ஸ், சிலபஸ் மேக்சிமம் சேம் தான். என்ன அதே ஹிஸ்டரி, அதே geography, polity, economy, development administration, Tamil culture, maths. இதே மெயின்ஸ் வரும்போது சோசியல் இஷ்யூஸ் படிப்பேன், எத்திக்ஸ் படிப்பேன். பாயிண்ட் புரியுதா உனக்கு? அதெல்லாம் நம்ம மெயின்ஸ் நடத்துவோம், அதை அப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். அப்போ இதுதான் பேட்டர்ன். அப்போ இன்னைக்கு இன்னைக்கு முடிஞ்சது. நாளைக்கு நான் என்ன சார் பண்ணணும்? நியூஸ் பேப்பரை என்ரோல் பண்ணிக்கணும். ம் நியூஸ் பேப்பர் என்ன பண்ணணும்? என்ரோல் பண்ணிக்கணும். நியூஸ் பேப்பர் பிசிக்கலா நியூஸ் பேப்பர் வாங்கி ஒரு ஒரு மணி நேரம் படிக்கணும். ஸ்கூல் புக்ஸை எடுத்துக்கோ. முதல்ல சிக்ஸ்த்ல இருந்து ஆரம்பி. ஓகேவா? ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டியா? ஹிஸ்டரியை வேகமா படி. ஓகேவா? ஒரு நாளைக்கு ரெண்டு இல்லைன்னா மூணு சாப்டரும் படி. நாம என்ன பண்ணணுன்ற இந்த மாசத்துல என்ன டார்கெட், இப்ப ஜனவரி மாசத்துல நீ என்ன பண்ணணுன்ற டார்கெட்டை கொடுத்துருவோம். ஓகே, அப்போ அந்த டார்கெட்டை முடிச்சுக்கிட்டே வா. ஓகேவா? ஏன்னா இப்படி படிச்சாதான் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிச்சாதான் உன்னால சிலபஸையும் முடிக்க முடியும். ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு கிளாஸஸ் டெய்லி ரெகுலரா போகும். உனக்கு கிளாஸஸ் ரெக்கார்டிங்ஸும் கொடுத்துருக்கும். லைவ் கிளாஸஸ் போற மாதிரி ரெக்கார்டிங்ஸ் இருக்கும். இப்போ ரெக்கார்டிங்ஸ் கொடுத்தா பரவாயில்லையா உங்களுக்கு? நீங்க டைம் கிடைக்கும் பொழுது ஃபுல்லா பாத்துருவீங்களா?
எஸ் சார், பார்த்துருவோங்க சார்.
ஏன்னா டைம், ஏன்னா ரெக்கார்டிங் நம்ம கிட்ட வீடியோ ரெடியா இருக்கு. ஓகே, டைம் ரெக்கார்டிங்ஸ் கொடுத்துட்றேன்.
ஓகே.
ரெக்கார்டிங்ஸ் குவாலிட்டிலாம் கிட்டத்தட்ட எல்லா பதினஞ்சு வீடியோஸ் கிட்ட இருக்கு. ரெக்கார்டிங்ஸ் கொடுத்துட்றேன். லைவ் கிளாஸஸும் நடக்கும். அப்போ ஈஸியா சிலபஸை முடிக்க முடியும். பாயிண்ட் புரியுதா உங்களுக்கு? ஸோ நான் உங்களுக்கு என்ன நடத்துவேன் அப்படின்னா, இப்போ ஹிஸ்ட்ரி ஃபுல்லா சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ் நான் தான் கவர் பண்ணுவேன்.
Yes sir.
Developmental administration, history, I N M, Tamil culture எல்லாமே நான் தான். ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் நான் தான் பார்த்துப்பேன். ஓகே, இன்னொரு மேம் மலர் மேம் இருக்காங்க, அவங்க பாலிட்டி எடுப்பாங்க. ஜேஆர்டி சார் இருக்காங்க, அவர் எக்கனாமிக்ஸ் எடுப்பாரு, ஜியாகிரபி இந்த மாதிரி எடுக்கலாம். உங்களுக்கு வீடியோஸ் இருக்கும். அப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் என்னவா இருக்கும்? ஜனவரி மாசம் ஃபுல்லா உங்க ஃபோக்கஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம மேக்சிமம் இந்த மாசத்துல சிலபஸா முடியும். ஸோ அதுதான் நம்மளுடைய கிரைட்டீரியாவா இருக்கும். நாளையில இருந்து உங்களுக்கு லைவ் கிளாஸஸ்ல மிக முக்கியமான சாப்டர்ஸ் இருக்கும். இப்போ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்ல இருந்து இந்த மாதிரி மிக முக்கியமான சாப்டர்ஸ் லைவ் கிளாஸஸும் போகும். ஸோ ஒரு பக்கம் லைவ் கிளாஸஸும் போயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் ரெக்கார்டட் வீடியோஸும் கொடுத்துருக்கேன் கொடுப்பேன். அதை பாருங்க. ஸோ that அடுத்த மூணு மாசம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் பேரலா டெஸ்ட் டெஸ்ட் ஆரம்பிக்கும். ஸோ கதிரை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே பாலிட்டி ஃபோக்கஸ் பண்ணு, கண்டிப்பா நியூஸ் பேப்பர் படி, இந்தியன் பாலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணு, இந்தியன் ஹிஸ்டரி ஃபோக்கஸ் பண்ணு, லைவ் கிளாஸஸும் அட்டன் பண்ணு. ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் லைவ் கிளாஸஸ், ஒரு மணி நேரம் லைவ் கிளாஸஸ் அட்டன் பண்ணாலும் மீதி இருக்கக்கூடிய டைம்ல வீடியோவை பார்த்து நோட்ஸ் எழுதி வச்சுக்கிட்டு அதை தொடர்ந்து ரிவிஷன் பண்ணணும். ரெண்டு மாசத்துல நீ ரெடி ஆகும். ஓகேவா கதிர்?
ஓகேங்க சார்.
டெய்லியும் உனக்கு எட்டு மணி நேரத்துல இதான் உனக்கு வேலை, உனக்கு ஃபுல் ஃபிளெஜா இப்படிதான் இருக்கும், உனக்கு ஒர்க் இப்படிதான் இருக்கும்.
பேட்டில். சரியா? ஸோ இன்னைக்கு டெமோவை இதோட முடிக்கிறேன். நாளைக்கு உனக்கு உனக்கு வீடியோவும் கொடுத்துருவேன் அண்ட் லைவ் கிளாஸஸும் நடக்கும். So this can be hybrid session.
ஓகேங்க.
Live கிளாஸஸும் அட்டன் பண்ண அந்த அந்த கோர்வையாக தான் போகும். ஒவ்வொரு சாப்டருக்கு அப்புறமா ஒவ்வொன்று போகும். And at the same time recorded classes தான் இப்போ கொடுக்குறேன், பாருங்க. So thank you, thanks for listen.
okay.
புரிஞ்சுதா? புரிஞ்சுதா?
புரிஞ்சுங்க சார். புரிஞ்சுங்க சார்.
ஓகே, thank you.
தேங்க்யூங்க சார்.